கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுக்காக பிரகாசி என்கிற இந்த ஊழியத்தின் மூலமாக நீ அனாதை அல்ல என்ற தலைப்பில் சில அத்தியாயங்களின் வழியாக நாம் கடந்து வந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் கூட 7வது அத்தியாயமாக ஆண்டவர் நம்மோடு கூட பேசப்போகிற காரியங்களை நாம் கவனித்து கேட்போம். சோதனையின் நேரத்தில் கர்த்தர் என்ன செய்கிறார் நமக்கு? 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறு சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேறு சோதனை உங்களுக்கு வரல அப்படின்றாரு. இயேசுவுக்கு வந்த சோதனை நமக்கு வரல. அப்ப மனுஷனுக்கு வந்த சோதனை தான் உங்களுக்கு வந்திருக்குது, வேறு சோதனை வரல. அதில் ஏன் இவ்வளோ பாதிக்கப்படுறீங்க? அதில் ஏன் இவ்வளோ டிப்ரெஷன் ஆகுறீங்க? அதில் ஏன் இவ்வளோ தடுமாறுறீங்க? ஆனால் அந்த நேரத்தில் அவர் என்ன செய்கிறாராம்? தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார், உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடுக்கல அப்படின்னு. அவர் சோதனை நேரத்தில் அவருடைய கண்கள் நம்ம எப்படியோ பார்த்துட்டே இருக்கும். நம்ம எப்படி இருக்கிறோன்ற ஸ்டேஜ் அவருக்கு தெரியும். ஆனால் நமக்கு அது ரொம்ப பெரிய விஷயமா, சுமக்க முடியாத சுமையாக, சுமக்க முடியாத பாரங்கள்லாம் நம்ம அழுத்திட்டே இருக்கோம். கண்ணீரின் பாதையில் போய்கிட்டே இருப்போம், வேதனையின் பாதையில் போயிட்டே இருப்போம், இன்னும் பயங்கரமான சூழ்நிலைகள் மத்தியில் நம்ம போயிட்டே இருப்போம். ஆனால் அவருடைய பார்வையில் இன்னும் கொஞ்சம் காலம்தான், அதுக்கு பிறகு ஒரு மகிமை வெளிப்படும்னு சொல்லி அவருக்கு தெரியும். அப்போ அந்த நேரத்தில் நாம் சோர்ந்து போகக்கூடாதுன்றதுக்காக அவர் திடப்படுத்துகிறார், அவர் தைரியப்படுத்துகிறார். ஒரு வேத வசனம் இருக்கு இல்லையா? அவர் சோதிக்கப்பட்டதுனால அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அவரும் சோதிக்கப்பட்டார் தான். ஆனால் அதே நேரத்தில் அவருக்கு தெரியும் சோதனைனா என்னன்னு தெரியும். ஆனால் மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனை தான் நமக்கு நேரிடுகிறது, அதுவும் தெரியும். ஆனால் நம்ம பார்வையில் அது பெரிய விஷயமா இருக்கும், பயங்கரமான மலையாக இருக்கும், பயங்கரமான பர்வதமாக இருக்கும். அதை கடந்து எப்படி வர்றது அப்படின்னு சொல்லி தடுமாறி கொண்டு இருப்போம். அப்போ அந்த கடந்து வர முடியாத நிலையில தான் நம்மளுடைய வாழ்க்கையில் மன அழுத்தம் கடந்து வருகிறது. அந்த நேரத்தில் தான் நமக்குள்ளார போராட்டங்கள் வருகிறது, வேதனைகள் வருகிறது, பாரங்கள் வருகிறது, கண்ணீர் வருகிறது, தடுமாறுகிற சூழ்நிலை வருகிறது, ஒரு அனாதையை போல இருக்கிறேனே என்று சொல்லி தவிப்பு வருகிறது. அந்த நேரத்தில் தான் கர்த்தர் சொல்றாரு, நீ அனாதை அல்ல, அவ்வளோதான். இந்த சோதனை கொஞ்ச காலம்தான் உனக்கு. ஆபிரகாமுக்கு சோதனை வந்துச்சு, ஆண்டவரே சோதித்தார். அந்த சோதனை கொஞ்ச காலம்தான். 3 நாள் பிரயாணத்தில் கொண்டு வராரு, தன்னுடைய பிள்ளைய கொண்டு வராரு ஆபிரகாம். சோதிக்கப்படுகிற கடைசி நேரத்தில் உன் பிள்ளையாண்டான் மேலே நீ கையை போடாத அப்படின்னு சொல்லி ஆண்டவர் தடுத்து நிறுத்திட்டார். சரி, அந்த சோதனையை எப்படி ஆபிரகாம் வந்து அந்த சோதனை நேரத்தில் அவர் எப்படி இருந்தார், ஏன் அவர் தைரியமாக இருந்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தில் 17, 18. மேலும் விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சோதிக்கப்பட்ட போது ஈசாக்கை பலியாக ஒப்பு கொடுத்தான். ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்று அவனோடே சொல்லப்பட்டிருந்ததே. இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை பெற்றவன் மரித்தோரிலிருந்து எழுப்ப தேவன் வல்லவராய் இருக்கிறார் என்று எண்ணி தனக்கு ஒரே பேரானவனை பலியாக ஒப்பு கொடுத்தான். மரித்தோரிலிருந்து அவனை பாவனையாக திரும்பவும் பெற்றுக்கொண்டான். புரியுதுங்களா? விசுவாசம். அப்போ ஆண்டவர் யார் என்பதை அறிந்திருக்கிறவர்களுக்கு அந்த சோதனை பெருசாக தெரியாது. இதெல்லாம் இந்த சீக்ரெட் உங்களுக்கு ஆண்டவர் இதில் கொடுக்குறதெல்லாம் பிடிச்சிக்கோங்க. சோதனை நேரத்தில் நான் தனிமையாக விடப்பட்டனே, தவிச்சிட்ருக்கிறேனே, எனக்கு யாரும் இல்லையேன்னு புலம்புறதை நிறுத்திட்டு ஒரு பக்கம் இந்த சீக்ரெட்டெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. அப்போது ஆபிரகாம் தேவனை குறித்து அறிந்திருந்ததுனால அந்த சோதனையை மேற்கொள்ளத்தக்கதான ஒரு தைரியத்தையும் பலனையும் அவன் பெற்றுக்கொண்டான். புரியுதுங்களா? எப்படி அவர் மரித்தோரிலிருந்து எழுப்ப வல்லவர். பிதா இயேசுவை என்ன செஞ்சாரு? மரித்தோரிலிருந்து எழுப்புறார். அதை அவர் ஏற்கனவே முன்பதாகவே உணர்ந்தவர் என்ன சொல்றாரு? இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை பெற்றவன் மரித்தோரிலிருந்து எழுப்ப தேவன் வல்லவராய் இருக்கிறார் என்று எண்ணி விசுவாசிக்கிறாரு. என் பிள்ளைய பலியா கொடுத்தா கூட அவர் திரும்பவும் அந்த பிள்ளை பலியாகி மரிச்சு போயிடுச்சுன்னா கூட அந்த ஈசாக்கை அவர் எழுப்புவார். அந்த நம்பிக்கையில தான் தைரியமாக அவர் என்ன செய்கிறாரு? பலியாக ஒப்பு கொடுக்கிறார். முடிவில் கடைசி நிமிஷத்தில் திராணிக்கு மேலே சோதிக்க மாட்டேன்னு சொன்ன தேவன், தப்பிக்கொள்ளுகிற போக்கை உண்டாக்குவேன்னு சொன்ன தேவன், தாங்கத்தக்க பலனை கொடுக்குவேன் என்று சொன்ன தேவன், கடைசி நிமிஷத்தில் பிள்ளையாண்டான் மேல் கையை போடாதே என்று சொல்லி அப்படியே அந்த பையனை ஜீவனோடு கொடுத்துட்டாருங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள் கடந்து வரும், எத்தனையோ வேதனைகள் கடந்து வரும். யாக்கோபு 1:12 வாசிக்கும்போது, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமனென்று விளங்கின பின்பு தம்மிடத்தில் கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஜீவகிரீடத்தை பெறுவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. புரியுதுங்களா? உத்தமன் என்று விளங்கும்படியாக சில சோதனை கடந்து வரும். விசுவாசத்தை புடமிடும்படியாக சில சோதனைகள் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வரும். அது பிசாசு கொண்டு வந்தாலும் பரவாயில்ல, கர்த்தர் கொண்டு வந்தாலும் பரவாயில்ல, எப்படியோ அந்த சோதனையின் பாதையில் நம்ம கடந்து வரக்கூடிய சூழ்நிலைகள் நிச்சயமாக ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் வரும். அப்போ அந்த சோதனை நேரத்தில் நம்ம சோர்ந்து போய்விடக்கூடாதபடிக்கு பிசாசு நிமித்தமாக சாத்தானின் நிமித்தமாக பிரச்சனை வந்தால் அந்த ஆவியை கட்டிகிட்டே இருக்கணும். கர்த்தர் நிமித்தமாக சில சோதனைகள் கடந்து வரும்போது ஞானத்தோடு அதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி விசுவாசத்தோட அந்த சோதனையின் பாதையில் தேவனிடத்தில் அதை கடக்கும்படியாக அந்த பலனை பெற்றுக்கொண்டு நம்ம கடந்து வந்துட்டே இருக்கணும். முடிவில் ஒரு மகிமை தேவன் வைத்திருக்கிறார். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட காரியங்களை நமக்கு தேவன் கொடுப்பார். ஆபிரகாம் இந்த சோதனையை சகித்த பிறகு, ஜெயம் எடுத்த பிறகுதான் அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுவதற்குரிய வழிகள் ஓப்பன் ஆகுது. அவர் அழகாக சொல்றாரு, ஆபிரகாமை குறித்து அவர் தெளிவாக சாட்சி கொடுக்கிறாரு. ஏகசுதன் என்றும் நீ பாராமல் உன் பிள்ளைய எனக்கு நீ ஒப்பு கொடுத்தது நிமித்தமாக அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும்னு அழகாக வார்த்தையை அவர் கொடுக்குறாருங்க. அதனால் நம்மளுடைய வாழ்க்கையில் சில நெருக்கமான பாதைகள் கடந்து வரும்போது அது சோதனையா, உபத்திரவமா, சிட்சையா பயங்கரமாக நீங்கள் ஆராய்ச்சி பார்க்கணும். சும்மா எல்லாம் ஒரே மாதிரி இருக்குன்றதுக்காக எமோஷ்னல் முடிவு எடுத்துடவே கூடாது. இன்றைக்கி அதுதான் பிசாசுக்கு வந்து சாதகமாக இருக்கிறது. என்னென்னா, நம்ம தெளிவாக ஆராய்ச்சி பார்க்கறதுல இது சோதனையா, கர்த்தர் கொடுக்குற சோதனையா, இல்லை நம்ம செய்த பாவத்தினால வந்த சிட்சையா, இல்லை பிசாசு வந்து நமக்கு எதிராக அவனுக்கு இடம் கொடுத்ததுனால அவன் உரிமை பாராட்டிட்டு நம்மளுடைய ஆத்துமாவை கீழே விழ தள்ளுவதற்காக, அந்த ஆத்துமாவை பாதாளத்துக்கு கொண்டு போவதற்காக சில காரியங்களை அனுமதித்து அதில் டிப்ரெஷனை வர வச்சு அவங்ககிட்ட இழுக்கக்கூடிய காரியமா, இதெல்லாம் நம்ம தெளிவாக அறியாமல் சும்மா நம்ம மேலேயே நம்ம பரிதாபப்பட்டுட்டு இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. பரிதாபம் வரும், நான் ஏன் இப்படி இருக்கிறேன், கண்ணீர் வரும். தேவ சமூகத்தில் உட்காந்தா கண்ணீர் வரும், நம்ம பாடுகள் தாங்க முடியாது. அது எதனால வந்துச்சு? இப்போ ஒரு மனுஷனுக்கு ஒரு வியாதி வந்துருச்சு அப்படின்னா பிளட் டெஸ்ட் ஏன் பண்ண சொல்கிறாங்க? அது என்ன பாக்டீரியா உள்ளே இருக்குது, என்ன பிரச்சனை உள்ளே இருக்குது, சுகர் லெவல் எவ்வளோ இருக்குது, என்ன இருக்குது, என்ன வியாதி, டைஃபாய்டா, ஜாண்டிஸா, மற்ற வைரல் ஃபீவரா, வேறு ஏதாவது ப்ராப்ளமா? இப்போ ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு சிம்டம்ஸ் காமிக்கும். அதை வச்சு தான் நீங்கள் அதுக்கு ஏற்ற ஆன்டிபயோட்டிக் கொடுத்தா மாத்திரம்தான் அந்த வியாதி வந்து நீங்கும். இன்றைக்கி அநேகருக்கு பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் டெங்கு காய்ச்சல்ன்றாங்க. அப்போ டெங்கு காய்ச்சலுக்குரிய மெடிசனை கொடுக்காதபடி சாதாரண வைரல் ஃபீவருக்குரிய ஆன்டிபயோட்டிக் கொடுத்தா அந்த பிளேட்லெட் வந்து அதிகமாகாது இல்லையா? அது மாதிரி தான் ஒவ்வொரு காரியத்துலேயும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, எந்த விதத்தில் நம்மளுடைய வாழ்க்கையில் பிரச்சனை வந்திருக்குது அப்படின்றத நம்ம முதலாவது அறிந்து கொள்ளணும். தேவ ஞானத்தினால தேவ சமூகத்தில் உட்காந்து வேதனை உண்டாக்கும் வழிகள் என்னிடத்தில் ஏதாவது ஒன்று உண்டோ என்று சொல்லி என்னை ஆராய்ந்து பாரும், பார்த்து என்னை நித்திய வழியில் நடத்தும்னு சங்கீதக்காரன் தாவீது சொல்கிறார் இல்லையா? அதே போல் தேவ சமூகத்தில் வந்து ஆண்டவரே, இந்த உபத்திரவத்துக்கு காரணம் என்ன, இந்த சோதனைக்கு காரணம் என்ன, இந்த சிக்ஷைக்கு காரணம் என்ன, எனக்கு வரக்கூடிய அந்த வனாந்திர பாதைக்கு காரணம் என்ன, நான் தனிமையாக விடப்பட்டதற்கு காரணம் என்ன, என்னை யாருமே நேசிக்கலையே அதுக்கு காரணம் என்ன, இதெல்லாம் நீங்கள் தேவ சமூகத்தில் கேட்கும்போது ஆண்டவர் ஒவ்வொன்றாக உங்களுக்கு வெளிப்படுத்தி காண்பிப்பார். இதுதான் மகளே காரணம், இதுதான் மகனே காரணம், தான் லேப் டெஸ்ட்டு. சில நேரங்களில் நான் தேவ சமூகத்தில் உட்காரும்போது அந்த தேவ சமூகம் வந்து எப்படி இருக்கும்னா, எனக்கு அது ஒரு சில ஆப்ரேஷன் தியேட்டர் போல் இருக்கும், லேப் டெக்னீஷியன் ரூம் போல் இருக்கும், அது எமர்ஜென்சி வார்டு மாதிரி இருக்கும். எனக்கு தெரியாது. ஏன்னா அந்தந்த நேரத்தில் இப்போ ஏதாவது எனக்குள்ளிருந்து வெள்ளியிலிருந்து களிம்பை நீக்கி போட்டால் தட்டான் கரத்தில் உடைமை இருக்கும், தீர்ப்பானதிலிருந்து விலையேற பெற்றதை பிரித்து எடுத்துட்டா கர்த்தருடைய வாய் போல இருப்பா, இப்படியெல்லாம் வசனம் இருக்குல்ல. அப்போ சில நேரங்களில் அறுவை சிகிச்சை பண்ணும்படியாக தேவ சமூகத்துக்கு நான் வருவேன். என்னுடைய ஆத்மாவில் என்ன பிரச்சனை இருக்குது, என்னுடைய ஆவியில் என்ன பிரச்சனை இருக்குது, என்ன கோளாறு இருக்குது, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சில போராட்டங்கள் வருது. அப்போ ஆண்டவர் இதை எடுத்து போடு, உனக்குள்ளார அந்த யோனாவின் கிரியை இருக்குது, அதை எடுத்து போடு, ஒரு சமாதானம் கிடைக்கும்னுவார். இதெல்லாம் ஒரு ஆப்ரேஷன் தியேட்டர் தான். தேவ சமூகத்தில் உட்காருக்கும்போது அந்தந்த நேரத்தில் அது ஒவ்வொன்றா மாறும்.
சில நேரம் லேபு, ஆண்டவரே என்ன பிரச்சனை எனக்குள்ளார வந்திருக்குது, அதுக்கு என்ன காரணம், என்ன கிருமி, என்ன ஸ்பிரிச்சுவல் லைனில் என்ன ஜெர்ம்ஸ் என்ன அட்டாக் பண்ணியிருக்குது, அதை வெளிப்படுத்துங்கன்னு சொல்லி வரும்போது அது ஒரு லேபு போல் மாறும். எக்ஸ்ரே, ஸ்கேன், என் இருதயத்தை ஆண்டவரே எனக்கே தெரியல, என்னுடைய இருதயத்தை நீங்கள் காமிங்க, அந்த இருதயத்துக்குள்ளார என்னென்ன இருக்குன்னு நீங்கள் பாருங்கப்பா, உமக்கு ஏற்ற காரியங்கள் ஏதாவது இருக்கா, உமக்கு இல்லாத ஏதாவது இருக்குதா, அதெல்லாம் எனக்கு அந்த ஸ்கேன் மாதிரி பண்ணுங்க ஆண்டவரே, பண்ணி எனக்கு உணர்த்துங்க. ஸ்கேனிங் சென்டர், ரேடியாலஜி மாதிரி ஆயிரும். ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொரு விதமாக ஆண்டவர் வந்து நடத்திட்டே போவார். ஆச்சரியமாக இருக்கும். அப்படியாக நம்ம வந்து நம்ம தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு டிப்ரெஷன் ஸ்டேஜ் நமக்கு வர தேவையே இல்லை. பயங்கரமாக எழும்புவான், எனக்கு விரோதமான பயங்கரமாக எழும்புவான், ஜீவனுக்கு எதிராக எழும்புவான். எப்படியாவது ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டா போதும் அவனுக்கு. அதை தான் அவன் பார்ப்பான். ஒன்று பிள்ளைகள் மூலமாக பிரச்சனை, இல்லை புருஷன் மூலமாக பிரச்சனை, இல்லை குடும்பத்தின் மூலமாக பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து போட்டு போட்டு, இல்லை என்னுடைய சரீர உபாத, வியாதி, வேதனை, இருதயம், இப்படிப்பட்ட லைன்லேருந்து வரக்கூடிய பிரச்சனைகள், மன உளைச்சல்கள், காரணமில்லாத அவமானங்கள், காரணமில்லாத நிந்தனைகள், எதையாவது ஒன்று பண்ணி அழுத்தி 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 அடிக்க அடிக்க அம்மி கூட நகரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அப்படியே அழுத்தி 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 கொஞ்சமாவது நான் தெய்வ சமூகத்துலேருந்து நகர மாட்டேனா, அவரை பிடிச்சிருக்கிற பிடியிலிருந்து நகர மாட்டேனான்னு சொல்லி பல விதமான காரியங்களை கொண்டு வருவான். ஆனால் என்னுடைய உள்ளம் கர்த்தருடைய வார்த்தையில் அஸ்திபாரம் பண்ணப்பட்டிருக்குது. இன்னொன்று என்ன தெரியுங்களா, ஒரு சீக்ரெட் நான் சொல்கிறேன். ஏன் ஆண்டவர் வந்து என்ன சூழ்நிலைகள் வந்தாலும் ஒரு வைராக்கியத்தை சிலருக்கு கொடுக்குறாரு, அதுக்கு என்ன காரணம் என்ன தெரியுங்களா? எனக்கு என்ன காரணம் அதை நான் உங்ககிட்ட நான் எப்படி சொல்கிறதுனா, நான் உங்களுக்கு இப்போ புரியும்படியாக சொல்கிறேன். இப்போது நம்ம தெய்வ சமூகத்தில் உட்காந்து ஜெபிக்கிறோம், அந்த ஜெபத்துக்கு பதிலே வரலன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப நாள் ஜெபிக்கிற ஒரு டிப்ரெஷன் ஆயிரும் இல்லையா? என்ன தான் ஜெபம் பண்ணி என்ன பண்ணுறது, நான் எதுக்கு அவருக்காக நிற்கணும், நான் எதுக்கு ஜெபம் பண்ணணும், நான் எதுக்கு பைபிள் வாசிக்கணும், எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்னு இன்றைக்கி அநேகர் வந்து அப்படியே வழுவி போய் கொண்டிருக்கிறாங்க. ஆனால் எனக்கு நான் எப்படி யோசிப்பேன் அப்படின்னா, அவங்ககிட்ட பார்த்து சொல்லுவேன், சாத்தான்கிட்ட பார்த்து சொல்லுவேன், இந்த பாரு, இந்த ஜெபத்தெல்லாம் நீ தடுக்கிறதுனாலையோ, இந்த ஜெபம் கேட்கப்படாத நிலைக்கு கொண்டு வர்றதுனாலையோ, அல்லது ஜெபிக்கவே முடியாத சூழ்நிலை கொண்டு வர்றதுனாலையோ நான் கர்த்தருக்காக பிரகாசிக்க மாட்டேன், எனக்கு கர்த்தர் மேலே ஒரு சோர்வு வந்துடும்னு நினச்சி கனவு காணாத. சாத்தான்கிட்ட பேசுவேன் நான், கனவு காணாத, தேவ சமூகத்தில் வச்சு பேசுவேன். பொல்லாத ஆவியே, உன்னால் என்னை ஒன்றும் பண்ண முடியாது, நீ எனக்கு என்னதான் பிரச்சனையை கொண்டு வந்து போட்டாலும், என்னதான் சூழ்நிலை விரோதமாக கொண்டு வந்தாலும், ஒன்று கர்த்தர் என்னோடு இருக்கிறாருன்னு எனக்கு தெரியும். ரெண்டாவது, நான் எழும்பிட்டே இருக்கிறது காரணம் என்ன? என் ஜீவன் உள்ள வரைக்கும் நான் எழும்பிட்டு தான் இருப்பேன். அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? நல்லா புரிஞ்சுக்கோ. இன்னைக்கு புரிஞ்சுட்டு என்னை விட்டு விலகிருன்னு சொல்லுவேன். இந்த குடும்பத்தை விட்டு விலகு, இந்த ஊழியத்தை விட்டு விலகு, இந்த பக்கமே நீ வராத. ஏன்னா நீ என்னதான் வந்து முயற்சி எடுத்தாலும் அது ஒரு பிரயோஜனமும் நடக்காது. எதுக்காக என்ன சூழ்நிலைகள் மத்தியில் நான் கர்த்தருக்காக இப்படிப்பட்ட நிலையிலும் வைராக்கியமாக ஆண்டவர் என்ன பயன்படுத்துகிறாரு அப்படின்றத புரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு அடி தான் அவனுக்கு. என்ன அடி அப்படின்னா, நீ இதெல்லாம் தடுக்கிறதுனால அவர்கிட்ட நான் வெளியே வர போகிறதில்ல, அவருக்காக நான் ஊழியம் செய்ய மாட்டேன், எனக்கு ஊழியமே வேண்டான்னு சொல்லிட்டு வெளியே வர போகிறது கிடையாது.
நான் எதுக்காக வைராக்கியமாக நிற்கிறேன் அப்படின்னா, அவர் எனக்கு கொடுத்த ரட்சிப்புக்காக. அதை நினச்சி நன்றி சொல்லி காலம் வரைக்கும் அவர் எனக்கு ஜெபத்துக்கு பதில் கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டி சரி, அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. அவர் கொடுத்தா அவர் நாம மகிமை, கொடுக்கலன்னா நான் அவருக்காக இன்னும் எழும்பிட்டு தான் இருப்பேன். ஏன்னா அவர் எனக்கு ரட்சிப்பை கொடுத்துட்டாரே. என் ப்ரேயருக்கு ஜெபம் பதில் கொடுக்குறாரோ கொடுக்காதோ அது அவருடைய விருப்பம். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ சொல்கிறாங்கல்ல, அவர் எங்களை விடுவிச்சாலும் பரவாயில்ல, விடுவிக்காமல் போனாலும் பரவாயில்ல. ராஜாவை பார்த்து தைரியமாக சொல்கிறாங்க, நீர் நிறுத்தின பொற்சிலையா பணிந்து கொள்ள போகிறது இல்லைன்னு. அப்போ தான் ஆண்டவர் அங்கே இறங்கி வராரு. அதே போல் அவன்கிட்ட பேசுவேன். அவர் பதில் கொடுத்தாலும் பரவாயில்ல, கொடுக்காட்டி போனாலும் பரவாயில்ல, அவருக்கு தெரியும் எப்போ எனக்கு பதில் கொடுக்கணும்னு தெரியும், எப்போ என்னை தூக்கி நிறுத்தணும்னு தெரியும், எப்போ என் வியாதியை சுகமாக்கணும்னு தெரியும், எப்போ ஒரு சமாதானத்தை கொடுக்கணும்னு தெரியும். ஆனால் நான் அவருக்காக எப்போவுமே நிற்பேன். எதுக்கு? அவர் எனக்கு கொடுத்த ரட்சிப்பு, புறஜாதி பிடியிலிருந்து என்னை மீட்டெடுத்து தேவ நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக அவருக்காக அநேக ஜனங்களை ஆதாயப்படுத்த என்னை தெரிந்து கொண்டார்ல. இந்த நிமிஷம் வரைக்கும் நீ படுத்துகிற பாடுல என்னை பாதுகாத்துட்டு வராருல்ல, அதுக்காக தான், ரட்சிப்புக்காக, அவர் எனக்கு கொடுத்த ரட்சிப்புக்காக நான் அவருக்கு எழும்பிட்டே தான் இருப்பேன். உன்னால் என்ன பண்ண முடியுமா பண்ணுன்னு சொல்லி சவால் விடுவாங்க. ஏன்னா நம்ம சோர்ந்து போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் அவன் ஜெயம் எடுத்துருவான். மோசே சோர்ந்து போன போது ஆரோனும் ஊரும் அவனை தாங்குனாங்க, இல்லைன்னா அவனுடைய கை தாழ விழுந்து போயிருக்கும். அப்படியே நம்ம வந்து தேவ சமூகத்தில் பலனாக இருக்கும்போது அவன் நகர்ந்து ஓடிடுவான். இனி இவளை எதுவுமே பண்ண முடியாது, ஏன்னா இவன் ஒரு வார்த்தை இப்படி போட்டாலே, நான் என்னதான் இந்த ஜெபத்தை தடுத்தாலும் என்னதான் சோர்வை உண்டாக்குனாலும் எனக்கு தேவன் கொடுத்த ரட்சிப்புக்காக கடைசி வரைக்கும் நிற்பேன், அது ஒன்று எனக்கு போதும்னு சொல்லி நிற்கிறாளே, இவகிட்ட நான் நிற்க முடியாது, நான் வேற யார்ட்டையாவது போகலான்னு சொல்லி அவன் ஓடிடுவாங்க. இதுதான் நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் பண்ணணும். அவர் ஜெபத்துக்கு பதில் கொடுப்பாரு, கொடுக்க வேண்டிய நேரத்தில் தான் கொடுப்பாரு, உடனே கொடுக்கணும்னு. 3 வயசு குழந்தை எல்கேஜியில் சேர்த்து விட்டு என் பிள்ளை டாக்டர் ஆகணும், இன்றைக்கே டாக்டர் ஆகணும், தேவனே உம்மால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ, செங்கடலை ரெண்டாக பிளந்தீரே, எரிக்கோவை தகர்த்தீரே, யோர்தானை குவித்தீரே, எத்தனையோ அற்புதங்களை செஞ்சீரே, சாதாரண தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினீரே ஆண்டவரே, 5 அப்பத்தையும் 2 மீனையும் 5000 பேருக்கு போஷித்து 12 கூட திரும்ப எடுத்தீரே. இதெல்லாம் தேவையில்லாத ஜெபம். இந்த ஜெபத்தெல்லாம் பண்ணி 3 வயசு என் பிள்ளை இன்னைக்கு டாக்டர் ஆகணும்னு சொன்னீங்கன்னா செய்வாரா? அதுக்கு எவ்வளோ காலங்கள் இருக்குது. எல்கேஜி இப்போ தான் படிக்குது, நீட் எக்ஸாம் எழுதி எம்பிபிஎஸ் முடித்து அதுக்கப்புறம் ஒரு ஸ்டாண்டர்ட் வரும்போது அந்த பிள்ளை வந்து டாக்டராக கர்த்தர் அந்த கிருபை அந்த நாளில் தருவார். அவரால் முடியாது ஒன்றும் இல்லை, இப்போவே செய்யுங்கன்னு ஒரு சிலர் நிற்பாங்க. இதுதான் ஞானம் இல்லாத ஜெபம். அதெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கக்கூடாது, டைம் வேஸ்ட் ஆகும். அந்த ஜெபத்தெல்லாம் பண்ணி ஒரு யூஸும் கிடையாது. அவர் ஞானமுள்ள தேவன் நம்மளை ஞானமாக நடத்துவார். அந்த ஞானத்தை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். புரியுதுங்களா? அதனால கவனமாக இருங்க வாழ்க்கையில். சோதனைகள் வரும்போது ஏன் வருது, எதுக்கு வருது, எப்படி வருது, நீங்கள் ஏன் இந்த மாதிரி நிலைமையில் தள்ளப்பட்டிருக்கிறீங்க, அது உங்களுடைய காரணமா அல்லது கர்த்தரை அதை அனுமதிக்கிறாரா? கர்த்தர் அனுமதித்தார், மகிமையை கொண்டு வருவார். நீங்களே அதை வச்சுட்டு நான் இப்படி இருக்கேன், இப்படி இருக்கேன், இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கேன், என்னை எல்லாரும் திட்டுறாங்க, எல்லாரும் என்னை நேசிக்கிறது இல்லை, எல்லாரும் என்னை ஒதுக்குறாங்க, வெறுக்கிறாங்க. ஏன் வெறுக்கிறாங்க, ஏன் ஒதுக்குறாங்க, என்ன காரணம்? ஒன்று, கர்த்தர் உங்களை அவருக்காக யூஸ் பண்ணுறதுக்காக அப்படிப்பட்ட நிலைமையை கொண்டு வந்திருக்கிறாரா? அல்லது நீங்கள் செஞ்ச பாவத்தினால, நீங்கள் செஞ்ச சில காரியங்கள்னால ஒதுக்கப்படுறீங்களா? எல்லாமே புரிஞ்சு பாருங்கங்க. வேறு வழியே கிடையாது. எனக்கு ஒரு வைராக்கியத்தோடு தான் இந்த டாபிக் ஆண்டவர் எனக்கு கொடுத்தாரு. ஒரு பக்கம் உங்கள் காயங்கள் ஆறிட்டே இருக்கும், இன்னொரு பக்கம் உங்களை பலப்படுத்துவார். எப்பொழுதுமே நம்ம ஒரு குழந்தைய தொட்டியில் போட்டு தாளாட்டிகிட்டே இருந்தால், கை குழந்தையாக இருந்தால் கூட 24 மணி நேரமும் தொட்டியில் தாளாட்ட முடியுமா? அது கொஞ்ச நேரம் தூங்கும், அப்புறம் எந்திரிக்கும், அதுக்கு சாப்பாடு கொடுக்கணும், அதுக்கு பண்ணணும், மற்ற காரியங்கள் பண்ணணும், அது குளிக்க வைக்கணும், பல காரியம் இருக்குது. எப்போவுமே ஒரு சிலர் நினைப்பாங்க, எனக்கு காயம் ஆத்துற வார்த்தை வந்துக்கிட்டே இருக்கணும், வந்துகிட்டே இருக்கணும், 24 மணி நேரம் வந்துகிட்டே இருக்காது. ஆண்டவர் எச்சரிப்பை கொடுப்பாரு, பலப்படுத்துவார், தைரியப்படுத்துவார், அவருடைய மன்னாவை கொடுப்பாரு. சும்மா ஒரே இதில் தாளாட்டிகிட்டே இருக்கணும்னா 24 மணி நேரம் யார் உங்களுக்கு தொட்டில் போட்டு ஆட்டி விட்டுட்ருப்பா? யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி அநேக சபைகளில் வெறும் தாளாட்டுற காரியம் மட்டும்தான் நடக்குது. அது மட்டும் இருந்தால், காயத்தை மட்டும் ஆற்றிட்டே இருந்தால் இந்த உலகத்திலே உட்காந்துக்க வேண்டியது தான், நித்திய ஜீவனே கிடைக்காது. காயத்தை ஆற்றி சீலை பிதுக்கி, அதுக்கப்புறம் காயத்தை ஆற்றி மற்றவங்களுடைய சீலை பிதுக்கிறதுக்கு தான் தேவன் நம்மை இப்படிப்பட்ட பாதையில் கொண்டு வராரு. அதனால உங்களுக்கு வந்த காயம், உபத்திரம் எல்லாம் நன்மைக்கு. அதை மாத்திரம் நினச்சி எழும்பி நில்லுங்க. இதில் ஒரே ஒரு காரியம் என்ன எனக்கு ஆண்டவர் கொடுத்தாருன்னா, அநேகர் இப்படிப்பட்ட நிலையில தவிக்கிறாங்க. முதலாவது அவங்களுடைய காயத்தை ஆற்றி அவங்கள தூக்கி நிறுத்தி கொடுனாரு. அதுக்காக தான் இந்த மெசேஜ் உங்களுக்கு கொடுத்துட்ருக்குறேன். பொறுமையாக கேளுங்க. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வாரமும் ஒரு 20 நிமிஷம், 25 நிமிஷம், 15 நிமிஷம் அப்படி இந்த வார்த்தைகள் வந்துட்டுருக்கும். அநேகருக்கு நீங்கள் அனுப்புங்க. எத்தனை பேர் இன்றைக்கி டிப்ரெஷனில் போயிட்டுருக்காங்க தெரியுங்களா? எத்தனை பேர் எனக்கு வாழ்க்கையை வேண்டான்னு போகிறாங்க தெரியுமா? எத்தனை டைவர்ஸ் கேஸ் வருது தெரியுமா? எத்தனை விதமான காரியங்கள் வருது தெரியுமா? உயிரே வேண்டான்னு சொல்லி எத்தனை பேர் அந்த நிலைமைக்கு கடந்து போகிறாங்க தெரியுமா? அதெல்லாம் நமக்கு அந்த பாரம் வரணும். கர்த்தருடைய இருதயத்தில் இருக்கிற பாரம் ஆண்டவர் நமக்கு கொடுக்கணும். அந்த பாரத்தை வச்சு நம்ம ஜெபிக்கணும். அந்த பாரத்துக்குரிய காரியங்களை நம்ம என்ன செய்யணுமோ அதை செய்யணும். சும்மா அப்படியே உட்காந்துடக்கூடாது. மனநிலை பாதிக்கப்பட்டவங்க இன்னைக்கு எத்தனை பேர் ஏன் அப்படி பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கிறாங்க? எவ்வளோ சைக்கியாரிஸ்ட் டாக்டர் இன்னைக்கு எழும்பியிருக்காங்க? ஏன் எத்தனை கூட்டம் அங்கெல்லாம் போய் பார்க்கும்போது அவங்க வாழ்க்கையில் நடந்த சூழ்நிலைகள், சம்பவங்கள், டிப்ரெஷன், மைண்டை பாதித்த காரியங்கள், இதுக்கெல்லாம் காரணம் என்ன? என்ன காரணம்? அவங்கள தூக்கி விட ஆள் இல்லை. எப்போ பார்த்தாலும் சோர்ந்து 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 சோகம் சோகம் சோகம்னு உட்காந்துருந்தா என்ன பண்ணுறது? வரும் இடையில சோகமான சூழ்நிலைகள் வரும், பயங்கரமான காயங்கள் வரும், பயங்கரமான வேதனை வரும், கல்லடிகள் வரும், வார்த்தை நடிகள் வரும். ஆனாலும் ஆண்டவர் என்னை எதற்கு தெரிந்து கொண்டார், எதற்கு என்னை ரட்சித்தார், அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அருமையான தேவனுடைய ஜனமே, அந்த பாரத்தில் தான் நான் பேசுகிறேன். ஏன்னா நான் சொல்கிற ஒவ்வொரு பாதையிலையும் நான் கடந்து வந்திருக்கேன். ஆண்டவர் என்னை நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த நிமிஷமும் நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த நிமிஷம் வரைக்கும் என் வாழ்க்கையில் சோதனைகள், பாடுகள் எல்லாமே இருக்குது. ஏன் அதோடையே என்ன நடத்துகிறார் அப்படின்னா, அப்படிப்பட்ட நிலையில இன்னும் அநேக ஜனங்க இருக்காங்க. அவங்களுக்கு அந்த வார்த்தைகள், நான் இதை இந்த வழி பட்டாதான் அந்த வார்த்தையை கொடுக்க முடியும். அந்த வழி இல்லாமல் நான் சந்தோஷமாக மனப்பாடம் பண்ணிட்டு மெசேஜ் இருக்கிறதுட்டு அந்த மெசேஜ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்காது. ரொம்ப நேரம் உட்காந்து அப்படியே ப்ரிப்பேர் பண்ணி எடுக்கிற மெசேஜெல்லாம் எனக்கு தெரியாது. பாருங்கள், இப்போவும் தேவனுடைய சமூகத்தில் வந்து உட்காந்துருக்கேன், பைபிள் கையில் இருக்குது, செல்லு என்னுடைய வாய்க்கிட்ட வச்சு செல்லை பேசிகிட்டு இருக்கிறேன், அவ்வளோதான். கண்ணை மூடியாச்சு. கண்ணை மூடிட்டு ஆண்டவர் என்ன சொல்கிறாரோ அந்த வார்த்தை உங்ககிட்ட வந்துக்கிட்டே இருக்குது. இது எழுதி வச்சோ, நோட்டை வச்சோ, புக்கை வச்சோ எதுவுமே எனக்கு பண்ண தெரியாது. அதனால இன்னைக்கு ஆண்டவர் வந்து உங்களை அழகாக வழி நடத்துறதுக்காக தான் அந்த வார்த்தையை கொடுத்துருக்கிறாரு. எல்லாம் எழும்புங்க.
எல்லாம் எழும்புங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை எல்லாத்தையும் தூக்கி விட்டு எழும்புங்க. அந்த பிரச்சனை எதனால் வந்தது, இப்போ ஏன் இப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறீங்க? சும்மா கண்ணீர் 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 தேவை தான். ஆனால் அதே காலம் முழுக்க அப்படியே வடிச்சிட்டு இருந்தால் என்ன யூஸு? அழுகையின் பள்ளத்தாக்கை உருவம் நடந்து நீரூற்றாக்கி கொண்டார்கள். அந்த நீரூற்று உங்கள் கடந்து வருவதற்காக தான் கண்ணீர் வருது. கண்ணீரை குறித்து இனி அடுத்த டாப்பிக்கில் உங்களோட நான் பேசுகிறேன். கண்ணீரின் பாதையில் ஆண்டவர் எப்படி நம்மளை நடத்துகிறாரு, கண்ணீர் எதற்கு வருகிறது, இந்த கண்ணீரினுடைய மகிமை என்ன, இதெல்லாம் ஆண்டவர் வந்து நமக்கு சில காரியங்களை நமக்கு அவர் காண்பித்து கொடுக்குறாருங்க. மொத்தத்தில் நம்ம அனாதையே கிடையாது, ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவ்வளோதான் சொல்ல முடியும். அனாதை அனாதை அனாதைன்னு சத்ரு உள்ளே போட்டு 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 அழுத்தம் கொடுத்துட்டான். அழுத்தம் கொடுத்து எங்கேயாவது ஓடி போயிடலாமா, ஏதாவது பண்ணிக்கலாமா, என்னால் வீட்டில் இருக்க பிடிக்கலையே, வீட்டில் இருக்க பிடிக்கல, கர்த்தர் சமூகத்தில் இருங்க, ஒரு மூலையில் உட்காருங்க. வீட்டில் இருக்க பிடிக்கல தான் நிறையா பேத்துக்கு இன்றைக்கி வீட்டில் இருக்க பிடிக்கல. வாலிப பிள்ளைகளுக்கு வீட்டில் இருக்க பிடிக்கல, பெரியவங்களுக்கு வீட்டில் இருக்க பிடிக்கல. ஏன்னா அவ்வளோ போராட்டம், அவ்வளோ நெருக்கம், அவ்வளோ பிரச்சனை, தனித்து விடப்பட்ட அனுபவம். அதன் மத்தியில் கர்த்தர் பக்கத்தில் போய் சேர்ந்துருங்க, அவ்வளோதான். அதுக்காக தான் இந்த வார்த்தைகளை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்குறார். புரியுதுங்களா? இது 7வது டாப்பிக்காக கர்த்தர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். அடுத்து கண்ணீரின் பாதையில் என்ற ஒரு டைட்டில் நம்ம பார்க்க போகிறோம். அதை பாருங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எத்தனையோ பேர் இன்னைக்கு பாதிக்கப்பட்டுட்டு கிடக்குறாங்க. உங்களை மாதிரி இருக்கிற எத்தனையோ ஜனங்க இன்னைக்கு பாதிக்கப்படுது. அவங்களுக்கெல்லாம் அந்த வார்த்தையை அனுப்புங்க. அது நீங்கள் செய்கிற ஊழியம். சும்மா அந்த செல்லை எடுத்துக்கிட்டு வேண்டாதது அந்த ஷார்ட்ஸ்னு வருது பாருங்க, ஏகப்பட்டது. அதில் கர்த்தருடைய காரியமாக இருந்தால் பார்த்தா பரவாயில்ல, தேவையில்லாதது ஏகப்பட்டது இடையில கலந்து விட்டுறான். இடையில தேவையில்லாத ஒரு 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 டம்ளர் பாலில் ஒரு துளி விஷம் கலந்த மாதிரி நிறைய ஆவிக்குரிய காரியங்கள் அதில் வருது. அதில் வேண்டாத கலந்து விட்டு ஜனங்களுடைய மைண்டெல்லாம் டிஸ்டர்ப் ஆகுது. வேண்டாத காரியங்கள் ரொம்ப வேதனை. அதையெல்லாம் பார்த்துட்டு உட்காந்துருக்காதபடி, உலக காரியங்களை பார்த்துட்டு உட்காந்துருக்காதபடி, இப்படிப்பட்டவங்களை எழுப்பி விடுற வார்த்தையை கேளுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. யூடியூப்ல உங்களுக்கு என்ன காரியத்தை கர்த்தர் பார்க்க சொல்கிறாரோ ஆவிக்குரிய காரியத்தை அதை மாத்திரம் பாருங்க. அப்படியே நேரத்தை அதுலேயே செலவு பண்ணிட்டு போயிடாதீங்க. இன்றைக்கி நிறைய பேர் ஊழியம் செய்கிறவங்க கூட அதில் நிறைய பேர் சிக்கி கிடக்குறாங்க. நான் கண்ணால் பார்க்குறேன், சிக்கி கிடக்குறாங்க. அதுலேருந்து வெளியே வர முடியல. ஃபோன்லேருந்து அடிக்ட் ஆகி கிடக்குறாங்க, வெளியே கொண்டு வர முடியல. அவங்க ஃபோனை பார்க்க பார்க்க நான் சொல்லுவேன், சில ஊழியர்களை பார்த்து சொல்லுவேன், இப்படி பார்த்துட்டே கிடக்குறீங்களே எந்த நேரம் பார்த்தாலும், இதை பார்க்க பார்க்க கர்த்தருடைய வருகை வந்துச்சுன்னா எக்கால சத்தம் உங்கள் செவிகளை கேட்குமான்னு சொல்லி கேட்பேன். மனம் திரும்பவே மாட்டாங்க. பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லைன்னு போயிடுவாங்க. நான் தைரியமாக பேசுகிற ஆள். யாராக இருந்தாலும் சரி, நான் கவலைப்பட மாட்டேன். கர்த்தர் எனக்கு ஏதாவது சொன்னார்னா நான் பேசிக்கிட்டே தான் இருப்பேன், சொல்லுவேன், மீடியாலே பேசுவேன், தைரியமாக பேசுவேன். யாரும் என்னை ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா கர்த்தர் எனக்கு சொல்கிறத மாத்திரம்தான் நான் பேசுவேன். கர்த்தர் சொல்லாத எதுவுமே நான் பேச மாட்டேன். புரியுதுங்களா? அதனால் இன்றைக்கி ஆண்டவர் உங்கள் மேலே அன்பு வச்சிருக்கனால தான் உங்களை பலப்படுத்துறாரு. உங்கள் மேலே அன்பு வச்சிருக்கனால தான் உங்களை திடப்படுத்துறாரு. பயப்படாத, நீ தனிமையாக இல்லை, நான் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொல்கிறாரு. எழும்புங்க பார்க்கலாம், கர்த்தருக்காக எழும்புங்க. போதும், இவ்வளோ நாள் வேதனைப்பட்டது போதும், சோர்ந்து போய் மூளையில் முடங்கி கிடந்தது போதும். நான் கர்த்தருக்கு தேவை, அவர் என்னை தெரிந்து கொண்டார். யாருக்குமே அநேகருக்கு கிடைக்காத ரட்சிப்பை எனக்கு கொடுத்தாரு. நான் இப்படி இனி சோர்ந்து போய் இருக்கவே முடியாது. நான் எழும்பணும், வைராக்கியமாக நான் எழும்பணும். அநேக ஜனங்களை தேவனுக்கு ஆத்தும ஆதாயம் பண்ணி நான் கொடுக்கணும். என்னை யார் வெறுத்தா என்ன, யார் என்ன அற்பமாக நினைச்சா என்ன, யார் என்ன நேசிச்சா என்ன, யார் என்ன நேசிக்காட்டி என்ன, கர்த்தர் என்ன நேசிக்கிறாருன்னு சொல்லிட்டு எழும்புங்க பார்க்கலாம். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக இயேசுவின் நாமத்தில்.
ஆண்டவரே, அருமையான இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும், இந்த செய்தியை கேட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதிங்க. அடுத்த பகுதியில் நம்ம மீண்டுமாக பார்ப்போம். ஆமென்.